நம்ம எல்லாருமே இப்போ ரொம்ப அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ஃபோனோட தான். அது ரீல்ஸ் பார்க்குறதாகட்டும், ரீல்ஸ் பண்ணுறதாகட்டும், வீடியோ பார்க்குறது, வ்ளாக் பண்ணுறது, சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒன்று. ஸோ தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து அகைன் தூங்குற வரைக்குமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னையும் சேர்த்து எல்லாருமே இந்த ஃபோன் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதுலேருந்து என்ன தான் நம்ம குறைச்சிக்கணும்னு நினச்சா கூட வந்து அது முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம அந்த ஃபோனை யூஸ் பண்ணுற டைமில் நமக்கு பிரயோஜனமாக ஏதாவது பண்ணாலாவது பரவாயில்ல அப்படின்னு வந்து நினச்சோன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் யோசிப்பேன். இப்போ நான் கிளாஸ் டைமில் என்னால் ஃபோன் எடுக்கவே முடியாது, யூஸ் பண்ணவே மாட்டேன். அது எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. பட் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம கண்ணு எங்கே தேடும்னா ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ எடுத்ததுக்கப்புறம் நான் எப்படி வந்து அதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா, என்னோட நெக்ஸ்ட் ஒர்க்குக்காக ஆக என்ன அதாவது ரீல்ஸ் பார்க்குறது, சாங்ஸ் எடுத்து வைக்கிறது, கண்டென்ட் ஏதாவது பார்க்குறது, என்ன லுக்கு அப்படிங்கிறது, இப்போ நெக்ஸ்ட் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா அப்படின்னு போய் சர்ச் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த ஃபோனில் இருந்துகிட்டே இருந்தாலும் அது கொஞ்சம் எனக்கு நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரீல்ஸ் போடுறது, எடிட் பண்ணுறது, அகைன் என்னோடய ஒர்க்கை வந்து போஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி என் பிஸ்னஸோட அதோட வளர்ச்சிக்கு எப்படி இதை பயன்படுத்திக்க முடியுமோ அப்படி நான் யூஸ் பண்ணிடுறேன். அதனால நான் இது கொஞ்ச நேரம் அதிகமாக யூஸ் பண்ணால் கூட வந்து எனக்கு இதனால் ஒரு லாஸ் இல்லை அப்படின்னு தோணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதுனால உங்களோட வளர்ச்சிக்கு அது தடையாக இருக்குது, உங்களோட வேலைக்கு தடையாக இருக்குது, உங்களோட சந்தோஷத்துக்கு தடையாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி மாற்றி யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் அதை சேஞ்ச் பண்ணிக்க முடியும் நான் நினைக்கிறேன். இது என்னோட ஒப்பீனியன். ஸோ.